ஆசீனம் அம்புதஷ்யாமம் ஆயதாட்சம் அலங்கிருதம் சந்திரானனம் சதுர்பாகும் ஸ்ரீவத்சாங்கித வக்ஷசம் ருக்மிணி சத்யபாமாபியாம் சகிதம் கிருஷ்ணமாஸ்ரயே. சம்யங் நியாயகலாபேன மகதா பாரதேன ச உபபிரம்ஹித வேதாய நமோ வியாசாய விஷ்ணவே. நம்முடைய பாரதத்தின் வேறாக இருக்கக்கூடிய சனாதன தர்மத்தில் மூலமான நூல்களாக வேதங்கள் கொண்டாடப்படுகின்றன. ருக்கு, யஜுஸ்ஸு, சாமம், அதர்வணம் என்று 4 வேதங்களை நாம் வகுத்து அதனதனை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த வேதங்களை நாம் புரிந்து கொள்வதற்காக மேலும் ஸ்மிருதிகள் என்று சில நூல்கள் இயற்றப்பட்டன. வேதத்துக்கு ஸ்ருதி என்று பெயர். ஸ்ருதி என்றால் கேட்கப்படுவது, கேள்வி ஞானம் என்று பொருள். வேதங்கள் முன்காலத்தில் எழுதி வைக்கப்பட்டவையே அல்ல. ஒரு ஆச்சாரியன் சிஷ்யனுக்கு வாய் வழியாக சொல்லிக் கொடுத்து அவன் கரணத்தின் மூலம் கேட்டு அதை மனதில் தரித்து கொண்டு தன்னுடைய சிஷ்யர்களுக்கு எடுத்துச் சொல்லுவார். இப்படி கரண பரம்பரையாக செவி மூலம் ஸ்ருதி மூலமே வந்தபடியால் வேதங்களுக்கு ஸ்ருதிகள் என்று பெயர். அந்த வேதங்கள் அனாதியானவை, நித்தியமானவை. அவற்றுக்கு தொடக்கம் என்பதோ முடிவு என்பதோ ஒன்று கிடையாது. அந்த வேதத்தை புரிந்து கொள்வதற்காக ரிஷிகளாலே இயற்றப்பட்ட நூல்கள் ஸ்மிருதிகள் என்று சொல்லப்படுகின்றன. ஸ்மிருதி என்றால் நினைவு என்று பொருள். ஸ்மரணம், ஸ்மிருதி என்று சொல்லுகிறோம்.
அந்த ஸ்மிருதிகளை இன்னும் பிரித்து பார்த்தோம் என்றால் தர்மசாஸ்திரங்கள் என்றும் இதிகாசங்கள் என்றும் புராணங்கள் என்றும் மூன்றாக பிரித்து பெரியோர்கள் நிர்வகிக்கிறார்கள். தர்மசாஸ்திரங்கள் என்பவை ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவன் என்ன பண்புகளோடு இருக்க வேண்டும், தினப்படி எந்தெந்த ஆச்சாரத்தை கடைப்பிடிக்க வேண்டும், அவனவனுக்கு வேதத்தில் விதிக்கப்பட்ட கர்மங்களை எப்படி விடாமல் செய்ய வேண்டும், தவறுகள் ஏற்பட்டால் அதற்கு பிராயஷ்சித்தங்களை எப்படி செய்ய வேண்டும் என்று பல விஷயங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஆச்சாரங்களை பற்றி தர்மசாஸ்திரங்கள் சொல்லுகின்றன.
அதற்கு மேல் இதிகாசங்களும் புராணங்களும் பகவானுடைய அவதாரங்களை பற்றியும் அவனுக்கு சிறந்த பக்தர்களாக திகழ்ந்தவர்களை பற்றியும் பேசுகின்றன. இந்த தர்மசாஸ்திரம், இதிகாசம், புராணம் இவற்றை கொண்டுதான் வேதத்தினுடைய பொருளை ஒருவன் சரியாக புரிந்து கொள்ள இயலுமா. வேதம் என்பது மறை என்று சொல்லப்படுகிறது. தன்னுடைய உண்மையான கருத்துக்களை மறைத்துத்தான் வேதம் சொல்லும். வெளிப்படையாக ஒரு புத்தகத்தை எடுத்து படித்த உடனே இதுதான் வேதத்தினுடைய அபிப்பிராயம் என்று சட்டென்று புரிந்து கொண்டு விட முடியாது. அதை மறைத்து சொல்லுகிறது. அதே போல பலவிதமான புருஷார்த்தங்களை பற்றி பேசுகிறபடியால் மோக்ஷம் என்பது அதற்குள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. வேதங்கள் மோக்ஷத்தை பற்றி மட்டும் பேசவில்லை. தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் நாலு விதமான புருஷார்த்தங்களுக்கும் என்னென்ன வழிகள் உண்டோ அந்த தர்மங்கள் அனைத்தையும் தான் வேதங்கள் சொல்லுகின்றன. ஒருவருக்கு சத்துவகுணம் அதிகமாக இருந்தால் அவர் செய்ய வேண்டிய செயல்களையும் வேதம் சொல்லும். ஒருவருக்கு ரஜோகுணம் அதிகமாக இருந்து உலக இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்கிற ஆசை பிறந்தால் அதை அடைவதற்கான வழிகளையும் வேதம் காட்டுகிறது. புத்திரகாமேஷ்டி யாகம் தசரதன் செய்தார். தனக்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்பதற்காக புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தார். ஒரு பெரிய சக்கரவர்த்தியாக ஆக வேண்டும் என்றால் அஸ்வமேத யாகம் செய்வார்கள். மழை பெய்ய வேண்டுமென்றால் காரீரி என்கிற ஒரு இஷ்டி, ஒரு யாகம் உள்ளது, அதை செய்வார்கள். இப்படி ஒவ்வொரு உலகப் பயனுக்கான கர்மங்களும் வேதத்திலே சொல்லப்பட்டுள்ளன. அடுத்தது தமோகுணத்தை அதிகமாக உடையவர்கள் மற்றவர்களை கெடுக்க வேண்டும், அவர்களை பாதித்து நாம் நன்றாக வாழ வேண்டும் என்று ஒருவன் நினைத்தால் அவனுக்கான கர்மங்களையும் வேதங்கள் சொல்லுகின்றன. ஷேனேன அபிச்சரன் யஜேத என்று ஒரு வேத வாக்கியம். எவன் ஒருவன் தன்னுடைய விரோதியை கொல்ல வேண்டும் என்று நினைக்கிறானோ அவன் சேன யாகத்தை செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த யாகத்தை செய்துவிட்டு யுத்தத்துக்கு சென்றாலோ, அவனை கத்தியால் குத்தினாலோ, விஷம் கொடுத்து கொல்ல பார்த்தாலோ அது தடைப்பட்டு நின்று விடாது. கண்டிப்பாக எதிரியை வென்று விடலாம், கொன்று விடலாம். அதற்கான யாகங்களும் வேதத்திலே சொல்லப்பட்டுள்ளன. அப்ப இப்படிப்பட்ட புத்தகத்தை நம்மிடத்திலே கொடுத்து உனக்கு எது நல்லது என்று நீ பார்த்து தேர்ந்தெடுத்துக்கொள் என்று சொன்னால் முதல்ல அந்த புத்தகத்தை எவ்வளவுன்னு அளவுபடுத்தவே முடியாது. அனந்தாவை வேதாகா என்று வேதங்களே சொல்லுகின்றன. வேதத்துக்கு கணக்கு இவ்வளவு பெரியதுதான் புத்தகம் என்று ஒன்று கிடையாது. பரத்வாஜர் என்று ஒரு முனிவர் இருந்தார். அவருக்கு வேதங்களை கற்பதில் மிகுந்த ஈடுபாடு. தன்னுடைய ஆயுசு காலம் 100 ஆண்டுகள் வரை வேதத்தை கஷ்டப்பட்டு கற்றுக்கொண்டார்.
கடைசியில பிராணன் போரும் தருவாயத்திலே இந்திரனிடத்திலே பிரார்த்தித்து, எனக்கு இன்னும் முடிக்க முடியவில்லை, இன்னொரு 100 ஆண்டுகள் எனக்கு ஆயுசை கொடு, வேதத்தை கற்று முடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்னு பிரார்த்தித்தார். சரின்னு இந்திரன் 100 ஆண்டுகளை வழங்கினார். மறுபடியும் முயற்சி செய்தார், கற்றுக்கொண்டு முடிக்க இயலவில்லை. மறுபடியும் மரணம் நெருங்கியது. மூன்றாவது 100 ஆண்டுகளை பிரார்த்தித்தார். சரின்னு இந்திரன் கொடுத்தான். அந்த 100ம் கழிந்தன, அதனால கத்து முடிக்க முடியவில்லை. நாலாவது 100 ஆண்டுகளும் வேண்டும் என்று மரணம் அடையும் தருவாயிலே பிரார்த்தித்தார் பரத்வாஜர். அப்ப இந்திரன் பார்த்தார், இப்படி உம்மால கடைத்து முடிக்கவே முடியாது, உமக்கு ஒரு உண்மையை சொல்லி கொடுக்கட்டுமா, என்னோடு வாரும்னு சொல்லி அழைத்து கொண்டு போய் 3 மெரிய மலைகளை கண்ணில் காட்டினானாம். அந்த 3 மலைகள் தான் 3 ருக்கு, யஜுசு, சாமம் என்கிற 3 விதமான மந்திரங்கள். அந்த 3 மலைகளில் நீர் 300 வருடங்கள்ல கத்துக்கொண்டது எவ்வளவு தெரியுமா? இப்படி ஒரு பிடி மண்ணை எடுத்து இவ்வளவுதான் நீர் கற்றுக்கொண்ட வேதம், இன்னும் கற்க வேண்டிய வேதங்கள் இத்தனை இருக்கின்றன, எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் ஆயுசு கிடைத்தாலும் உம்மால் முடிக்க இயலாது. அப்படி எல்லையற்ற வேதங்கள். அதனால் அதில் ஏதோ ஒரு பகுதியை நன்றாக தெரிந்து கொண்டு அதில் சொன்னதை கடைப்பிடித்து நற்கதி அடையலாம். அது மொத்தத்தையும் நான் படித்து எத்தனை சாக்கைகள் இருக்கும்? சாமவேதத்துக்கு 1000 கிளைகள், 1000 சாக்கைகள் ஒரு காலத்திலே இருந்தன. இப்போது ஒரு 4-5 சாக்கைகள், மிஞ்சி போனால் ஒரு 8 சாக்கைகள் கிடைக்கின்றன. உடனே நாம போய் அது என்னம்மா 992 சாக்கைகள் மறைஞ்சு போகலாம், நான் தேட போறேன், பாரதம் முழுக்க ஊர் ஊரா போய் ஓலைச்சுவடிகள் இருக்கான்னு தோண்டி பார்க்க போறேன், எல்லார் வீடுகள்லையும் கேட்டு பார்க்க போறேன், எப்படியான 992ஐயும் கண்டுபிடிக்கணும்னு ஒருத்தர் சொன்னார். உடனே இன்னொரு பெரியவர் கேட்டார், கடைச்ச 8 முதல்ல படிச்சு முடிச்சிட்டியான்னு கேட்டார். 8 சாக்கைகள் இருக்கின்றனவே, எத்தனை இதிகாசங்கள் புராணங்கள் சாஸ்திரங்கள் இருக்கின்றன, அதை படித்து முடிக்கவே நமக்கு நேரம் போராது. ஒரு சாஸ்திரத்தை உபனிஷத்துக்கள் எடுத்துக்கொண்டால் அதை புரிந்து கொண்டு அதன்படி சரணாகதி செய்து முக்தி அடைவதற்கே இந்த காலம் போதுமானு சொல்ல முடியாது. அப்ப இழந்ததையெல்லாம் யோசித்து கவலைப்படுவதை விட இருப்பதை எப்படியாவது கடைப்பிடிக்க வேண்டும். ஆனாலும் வேதங்களில் இருக்கும் ஒரு கஷ்டம் என்னவென்றால் பல அர்த்தங்களுக்குள்ளே மோட்சத்தையும் பற்றி சொல்லுகிறது. அப்போ ஒரு பெரிய வைக்கோல் புதருக்குள்ளே ஒரே ஒரு ஊசியை போட்டுட்டு தேடி பாருங்கன்னு சொன்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை போல் வேதத்தில் உலக இன்பங்களை அடைவதற்கான வழிகளும் உள்ளன, எதிரிகளை கொல்வதற்கான வழிகளும் உள்ளன. சத்துவகுணம் அதிகமா இருக்கு, பகவானை அறிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன், முக்தியடைய ஆசைப்படுகிறேன் என்று ஒருவன் சொன்னால் அவனுக்கான விஷயங்களும் இருக்கின்றன. இப்படி அனைவருக்கும் பொதுவான நூலாக இருக்கிறபடியால் தனக்கு எது மிக நன்மையானது என்று நாம் தேடி கண்டுபிடிப்பது மிக கடினம். அதனால் தான் ரிஷிகள் பார்த்து அதில் பகவானுடைய பெருமைகள் என்னென்ன சொல்லப்பட்டுள்ளனவோ அந்த பெருமைகளை நாம் எளிமையாக புரிந்து கொள்ளும்படிக்கு வேற எந்த தேவையில்லாத பேச்சும் கிடையாது. மகாபாரதம், ராமாயணம் என்கிற ரெண்டு உயர்ந்த இதிகாசங்கள், 18 புராணங்கள் முக்கியமாக கொண்டாடப்படுகின்றன. இந்த புராணங்களை எல்லாம் பார்த்தோம் என்றால் பகவானுடைய கதைகளுக்கு முக்கியத்துவம், அவனுடைய பக்தர்களின் கதைகளுக்கு முக்கியத்துவம், இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது, யாரால் ஆளப்படுகிறது, எத்தனை காலம் இருக்கும், பிரளயம் எப்படி, சிருஷ்டி எப்படி, இந்த அர்த்தங்களை எல்லாம் சொல்லுகின்றன. அப்ப இந்த உபனிஷத்துக்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இதிகாச புராணங்களை கொண்டுதான் புரிந்து கொள்ள வேண்டுமா? அதனால்தான் வேதவியாசர் செய்தது பெரிய ஒரு உதவி என்று கொண்டாடுகிறோம். வேதவியாசர் பண்ண முதல் காரியம் வேதத்தை நாளாக பிரித்து கொடுத்தார். வியாசர் என்று பெயர் சொல்லுகிறோமோ இல்லையோ, வியாசர் என்று சொன்னாலே பிரித்து கொடுத்தவர், வகுத்து கொடுத்தவர் என்று பொருள். அவருக்கு இயற்பெயர் கிருஷ்ண துவைபாயனர், கருப்பா இருப்பார், அதனால கிருஷ்ணர் என்று பெயர். பராசரருடைய மகன், அதனால பாராசரியர் என்று பெயர் உண்டு. ஒரு தீவு துவீபத்திலே பிறந்தபடியால் துவைபாயனர் என்று பெயர் உண்டு. பாதராயணர்னு பெயர் உண்டு. இந்த பெயர்களெல்லாம் இயற்பெயர்கள். அவர் வேகத்தை வகுத்து கொடுத்தபடியால் வியாசர் என்கிற வேதவியாசர் என்கிற பட்டத்தை அவர் அடைந்தார். அதை மட்டும் செய்து நிறுத்திவிடாமல் இந்த வேதத்தின் அர்த்தத்தை ஒருவன் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரு அழகான நூலை நாம் இயற்ற வேண்டும் என்று தான் ஆசைப்பட்டு மகாபாரதம் என்கிற உயர்ந்த இதிகாசத்தை 1.25 லட்சம் ஸ்லோகங்கள் கொண்ட இதிகாசம் மகாபாரதம். ஸ்ரீ ராமாயணம் வால்மீகியாலே இயற்றப்பட்டது, 24,000 ஸ்லோகங்களை கொண்டது. அதை போல 5 மடங்குக்கும் மேலாக 1,25,000 ஸ்லோகங்கள், 1.25 லட்சம் ஸ்லோகங்களை கொண்டது மகாபாரதம். நமக்கு கொடுத்த மகாபாரதம். வியாசர் ஒரே ஒரு மகாபாரதத்தை இயற்றவில்லையாம். 60 லட்சம் ஸ்லோகங்கள், 30 லட்சம் ஸ்லோகங்கள், 15 லட்சம் ஸ்லோகங்கள், 14 லட்சம் ஸ்லோகங்கள், 1 லட்சம் ஸ்லோகங்கள், 100 சொச்சம் ஸ்லோகங்கள் என்று 6 விதங்களிலே மகாபாரதத்தை வியாசர் இயற்றினாராம். 60 லட்சம் ஸ்லோகங்களை கொண்ட மகாபாரதத்தை பிரம்மா நான்முகக் கடவுளிடத்துல சத்தியலோகத்துல கொடுத்தார். தேவர்களுக்கு 30 லட்சம் ஸ்லோகங்கள், பித்ருக்களுக்கு 15 லட்சம் ஸ்லோகங்கள், கந்தர்வர்களுக்கு 14 லட்சம் ஸ்லோகங்கள், மனுஷர்களுக்கு 1 லட்சம் 1.25 லட்சம் ஸ்லோகங்கள். அதிலும் எனக்கு பொழுதில்லை, இவ்வளவு பெரிய நூலை படிக்க முடியாதென்றால் அதன் முதல் அத்தியாயத்தில் ஒரு 100-120 ஸ்லோகங்களுக்குள்ளே மகாபாரத கதையின் சுருக்கத்தை, கருத்தின் சுருக்கத்தை தெரிவித்திருக்கிறார். இப்படி விரிவாயும் சுருக்கமாயும் பல விதமான மகாபாரதங்களை எழுதி கொடுத்தார் வேதவியாசர். அவர் அது பண்ண ரெண்டாவது உதவி. மூன்றாவது உதவி பிரம்மசூத்திரங்கள் என்று ஒரு அழகான நூலை எழுதியுள்ளார். உபனிஷத்துக்களினுடைய சரியான பொருள் என்ன, என்று ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு இந்த சூத்திரங்கள், வேதவியாசர் தன் கருத்து இதுதான் உபனிஷத்துக்களுடைய சரியான பொருள் என்று காட்டும் விதத்தில் ஒரு நூலை எழுதியுள்ளார். இத்தனை உபகாரங்களை செய்தபடியால் தான் வியாசரை இன்றளவும் நாம் கொண்டாடுகிறோம். அதிலே மகாபாரதம் என்பது ஒரு உயர்ந்த இதிகாசம். இதிகாசம்னு சொன்னால் முன்னால் நடந்த கதைகளை சொல்லக்கூடிய நூல். இதிக ஆஸ்தே அஸ்மின் இதி இதிகாசகா என்று தெரிவார்கள். இவ்வாறு நடந்தது, இவ்வாறு நடந்தது என்று எந்த நூலில் வரலாறு சொல்லப்படுகிறதோ அந்த நூலுக்கு இதிகாசம் என்று பெயர். அதுல மகாபாரதம் மிக பெரியது, அதனால மகத்துன்னு வச்சுக்கலாம். மிக உயர்ந்தது, அதனால மகத்துன்னு வைத்துக் கொள்ளலாம். பாரதம் இந்த பாரத பூமியை பற்றி சொன்னது, அல்லது பரத வம்சத்தவர்களான கௌரவர்கள், பாண்டவர்கள், பீஷ்மர் முதலானவர்கள் அவர்களை பற்றி சொன்னது. பாரவத்துவம் ரொம்ப கனமுடையது, ஆழமான பொருட்களை நாம் சிந்தித்து சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டிய ஆழமான கருத்துக்களை சொல்லப்படுகிறபடியால் பாரமுடையது, அதனாலும் பாரதம் என்று பெயர். இப்படி ஒரு மகாபாரதம் என்கிற இதிகாசத்தை இயற்றினார். அந்த மகாபாரதத்திலே முக்கியமாக சொல்லப்பட்டது என்ன? யாருடைய பெருமை சொல்லப்பட்டது? கங்கை எப்படி உற்பத்தி ஆச்சுன்னு சொல்றார். அவளுக்கு எப்படி பீஷ்மர் மகனாக பிறந்தார்னு தெரிவிக்கிறார். வேற என்னென்னமோ கதைகள். மகாபாரதத்துல முக்கியமான கதையை மட்டும் எழுதணும்னால் ஒரு 20,000 ஸ்லோகங்களுக்குள்ள கதையே முடிஞ்சு போயிடும். கிளைக்கதைகள் கிளைக்கதைகள்னு தான் மிச்ச 1,00,000 ஸ்லோகங்களை வியாசர் எழுதி வைத்திருக்கிறார். தேவையில்லாமல் ஒன்றும் எழுதவில்லை. ஒவ்வொரு கிளைக்கதையிலிருந்தும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய கருத்துகள் உண்டு, நாம் நடைமுறைப்படுத்த வேண்டிய ஆச்சாரங்கள் உண்டு. அது அனைத்தையும் சேர்த்து தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம், யார் எதை ஆசைப்பட்டாலும் இந்த ஒரு நூலை பார்த்தால் அவனுக்கு வேண்டியது கிடைக்க வேண்டும் என்கிற ஆசையோடு இயற்றினார். அதிலே யாருடைய பெருமை முக்கியமாக சொல்லப்பட்டது என்று பார்த்தால் பிள்ளை உலகாரியன் என்று ஒரு ஆச்சாரியர், அவர் தெரிவிக்கிறார், மகாபாரதத்தாலே தூது போனவன் ஏற்றம் சொல்லிற்று என்று அவருடைய வார்த்தை. மகாபாரதம் என்கிற இதிகாசம் யாருடைய பெருமையை சொல்லுகிறது என்றால் தூது போனவன் கண்ணன் பாண்டவர்களுக்காக பாண்டவ தூதனாக ஹஸ்தினாபுரத்துக்கு தூது சென்றாரே, அந்த தூதனுடைய பெருமையை சொல்ல வந்ததுதான் இந்த இதிகாசம். ராமாயணம் என்பது சீதையினுடைய பெருமையை சொல்ல வந்தது. இந்த மகாபாரதம் என்பது பகவான் நாராயணன் கண்ணன், அந்த கண்ணனுடைய பெருமையை சொல்லுவதற்காகவே ஏற்பட்டதாம். கண்ணனுக்கு என்ன பெருமை சொல்லப்படுகிறது என்றால் அவர்தான் நமக்கு முக்தி அளிப்பதற்கான சிறந்த வழி. நாம எத்தனையோ முறைகள் வேதத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் அவற்றையெல்லாம் பின்பற்றி மோட்சம் அடைவதை விட பகவானுடைய திருவடிகளை பற்றினோம் என்றால் அதுதான் சிறந்த வழி என்று வியாசர் காட்டுகிறார். எளிமையான வழி என்று மட்டும் சொல்லவில்லை, சிறந்த வழி என்று சொல்ல வேண்டும். ஏன்னா எளிமையான வழின்னு சொன்னால் அப்போ சக்தி இருப்பவர்கள் இதை பிடிக்க வேண்டாம்னு ஆயிடுத்தோ இல்லையோ. நமக்கு திருமலைக்கு மேலே போய் சேவிக்க வேண்டும். சேவிப்பதற்கு ரெண்டு பாதைகள் இருக்கும் இல்லையோ. ஒரு பாதை நிறைய 4000 படி 5000 படி இருக்குமா, அத்தனை படிகள் ஏறி செல்ல வேண்டும். இன்னொரு பாதை இருக்கிறது, அது எப்பவும் ஏற முடியாது. ராத்திரி ஆச்சுன்னா மூடி வச்சிருவா. கார்த்தால ஒரு 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் ஏறலாம். ஆனால் ஏறத்துக்கு 4 மணி நேரம் ஆகாது, 2 மணி நேரத்தில் ஏறிடலாம். ஒரு சில வசதிகள் அந்த பாதையிலே உண்டு, ஆனால் சில நெறிமுறைகள் உண்டு. அப்போ ஒருத்தர் இடத்துல கேட்டால் என்ன சொல்லுவோம்? யாருக்கெல்லாம் சக்தி உள்ளதோ இந்த பெரிய பாதை மூலமாக வர வேண்டும், சக்தி இல்லாதவர்கள் இந்த சின்ன பாதை மூலமாக செல்லலாம். இல்லை சக்தி இல்லாதவர்கள் இப்போதான் அதுக்குன்னு எந்திரங்கள்லாம் போட்டுறாள். இப்போ சோழசிம்மபுரம் போனோம்னா மலையே ஏற வேண்டாம், பெரிய மலை ஏற வேண்டாம், சின்ன மலைக்கு ஹனுமாரை சேவிக்கணும்னா இப்போ ஏறித்தான் செல்ல வேண்டும். யோக நரசிம்மரை சேவிக்க போகணும்னால் ஒரு பெட்டி வண்டியாட்டம் இருக்கும், ஏறி அமர்ந்து கொண்டோம் என்றால் நேர மேலே போய் விட்டுடும். 1 மணி நேரம் அவன் சுற்றி போய் சேவிச்சுட்டு வந்துடலாம். திரும்ப கீழே வந்து நமக்கு விட்டுரும். சௌக்கியமாக கால் கடுக்கவே கடுக்காமல் பகவானை சேவித்து விட்டு வரலாம். அது ரொம்ப எளிமையான வழி. அப்போ யாருக்கெல்லாம் முடியுமோ அவர்கள் நடந்து ஏற வேண்டும், முடியாதவர்கள் இந்த வழியில் செல்லலாம் அப்படின்னு சொல்லுவது போல் யாருக்கெல்லாம் சக்தி உள்ளதோ அவர்கள் கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் முதலான வழிகளை கடைபிடிக்க வேண்டும். இயலாதவர்கள் சரணாகதி செய்யலாம் என்று நமக்கு தோன்றும். ஏன்னா சரணாகதி பண்ணணும்னால் முதல் தகுதியே என்னால் வேற எதையும் பண்ண முடியாது.